அனைவருக்கும் வணக்கம். நம்ம Varsha Enterprises coimbatore தமிழ்நாடுல இருந்து பேசுறேன். நம்ம மேஜரா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெஷினரிஸ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். All kinds of construction machineries and construction equipments. இந்த வீடியோ நம்ம எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான எந்த வித டவுட்ஸா இருந்தாலும் உங்களுக்கு தேவையான மிஷினரிஸ் பத்தியும், நீங்க எப்படி ஒரு பிசினஸை செட்டப் பண்ணலாம், எப்படி அந்த பிசினஸை டெவலப் பண்ணி கொண்டு போகலாம், ஒரு பிளாட்ஃபார்ம் போடுறதுல இருந்து ரா மெட்டீரியல்ஸ் என்னென்ன தேவை, அந்த மிஷினரியோட பர்பஸ் என்ன, எந்த மிஷினரி உங்க ஃபீல்டு கரெக்டா இருக்கும், அந்த மாதிரி எல்லா டவுட்ஸையும் கிளாரிஃபை பண்ற வீடியோ தான் இருக்கும்.
இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்கா நமக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேஜர் விஷயம் வந்து பிளாட்ஃபார்ம். பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து தளம். அந்த தளம் வந்து நமக்கு ஸ்ட்ராங்கா இருந்தால் மட்டும்தான் நம்ம கற்களை நல்ல ஸ்ட்ரென்த்லையும் நல்ல ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியும் கொடுக்க முடியும். அந்த பிளாட்ஃபார்ம் ஆனது மினிமம் 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட் கண்டிப்பா தேவை. அந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் 800ல இருந்து ஒரு 1000 கல் ப்ரொடக்ஷன் நம்ம ஒரு நாளைக்கு பண்ண முடியும். அதாவது 8 மணி நேரம் ஒரு ஷிஃப்ட் கணக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் எவ்வளோக்கு எவ்வளோ பெருசா இருக்கும் அவ்வளோக்கு அவ்வளோ ப்ரொடக்ஷன் வந்து நம்ம ஜாஸ்தி பண்ணிட்டே போகலாம். ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா ஒரு 1800 கல் அடிக்கலாம். 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா ஒரு 2800 கல் அடிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ உங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளாட்ஃபார்ம் போட்டுட்டு அதுக்கு ஏற்ற மிஷினரிஸை நம்ம வாங்கணும். அந்த பிளாட்ஃபார்முக்கு ஏற்ற மிஷினரி என்னங்கிறத நம்ம நீங்க போடுற பிளாட்ஃபார்ம் பொறுத்து நம்ம சொல்லிடுவோம். பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து இப்போ பெட் போல்டர்ஸ் போட்டு ஹெவி கான்கிரீட் போட்டு போடணும். எதுக்காக அப்படின்னா நம்ம மிஷினரி 1 டன்ல இருந்து ஆரம்பிச்சு 4.5 டன் வரைக்கும் இருக்கு. நம்மளோடது கேஸ்டிங் யூஸ் பண்றோம். மிஷினை கொண்டு போய் அந்த தளத்துல வைக்கிறப்போ உள்ள இறங்கிடக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு போல்டர்ஸ் போட்டு கான்கிரீட் தளம் போடுறது வந்து ஹெவியா போடணும். மிக்சர் மிஷின் என்ன வாங்க போறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மிக்சர் மிஷின் பெட் செட்டப் வந்து நம்ம பண்றது என்ன டயக்ராம் கொடுக்கணுமோ அதை உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்தபடியா இதுக்கு இந்த கல் அடிக்கிறதுக்கு கான்கிரீட் பிளாக்ஸ் அடிக்கிறதுக்கோ இல்ல பேவர் பிளாக்ஸ் அடிக்கிறதுக்கோ இல்ல அப்படின்னா ஒரு இன்டர்லாக் பிரிக் அடிக்கிறதுக்கோ என்னென்ன ரா மெட்டீரியல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிமெண்ட் ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது டஸ்ட், அதாவது டஸ்ட், எம்சாண்ட் எது வேணாலும் யூஸ் பண்ணுவீங்க. அது அவங்க அவங்க ஏரியால என்னென்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி. அதுக்கு அடுத்தது ஜல்லி, கிராவல். இது வந்து நீங்க என்னென்ன யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத வந்து அந்தந்த மிஷினரிக்கு நான் என்னென்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ கான்கிரீட் பாக்ஸ் அடிக்கிறோம் அப்படின்னா சிமெண்ட், டஸ்ட், சிப்ஸ் இது மூணு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கல் அடிப்போம். பேவர் பிளாக்குக்கு சேம் செட்டப், ஆனா ஒரு கெமிக்கலும் கலரும் நம்ம வந்து அடிஷ்னலா ஆட் பண்ணுவோம் பேவர் பிளாக் செட்டப்.
இன்டர்லாக் மிஷினை பொறுத்தளவுக்கு ஃப்ளை ஆஷ் ஆட் பண்ணுவோம். இன்டர்லாக்குக்கும் ஃப்ளையாஷ் பிரிக்ஸுக்கும் நம்ம ஃப்ளையாஷ் மேஜரா யூஸ் பண்ணுவோம். ஃப்ளையாஷ், சிமெண்ட், டஸ்ட், சிப்ஸ் இதுவுமே யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து இன்னுமே வந்து ஜிப்சம் யூஸ் பண்றவங்க இருக்காங்க. ஸோ அது என்னென்ன தேவைகளோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ரா மெட்டீரியல்ஸ்க்கு அடுத்தபடியா போயிட்டீங்க அப்படின்னா மிஷினரி. நம்ம இப்போ hollow block, concrete block, solid block இந்த மூணு பிளாக்ஸ் அடிக்கிறதுக்கு, அதாவது கான்கிரீட் ஆர் சாலிட் பிளாக்ஸ் ரெண்டுமே சேம் தான், ஹாலோ பிளாக்ஸும் சேம் தான். நீங்க இந்த மூணு அடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க, என்னென்ன மிஷினரி தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்லைன் டைப்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு, ஸ்டேஷனரி டைப்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு. இந்த ஸ்டேஷனரி டைப்ங்கிறது ஒரு இடத்துல பர்டிகுலரா அந்த மிஷின் அங்கேயே இருக்கும். நம்ம பேலட்ஸ் மூலமா லேபர் கொண்டு போய் லேபர் சப்போர்ட்டோட அந்த பிரிக்ஸை வந்து அங்கிருந்து எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல நம்ம ஸ்டேக் பண்ணுவோம். அது வந்து ஸ்டேஷனரி மிஷின். அது ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங்லேயும் இருக்கு, வைப்ரேஷன் ஆட் ஆகியும் இருக்கு உங்களுக்கு. அது எப்படி வேணுமோ உங்க கஸ்டமைசேஷன் ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். எக்லைன் டைப் அப்படிங்கிறது தளத்துல மூவபிள் டைப்ல மிஷின் இருக்கும். அந்த மூவபிள் டைப் மிஷின்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம வந்து 6 இன்ச் கல் மேஜரா அடிக்கிறதுனால 6 இன்ச் கல் பேஸா வச்சு நம்ம மாடல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 6 இன்ச் 5 பிரிக்ஸ் வர்றது வந்துட்டு 860 mm ட்ரிபிள் வைப்ரேட்டர்லையும் பண்ணலாம், டபுள் வைப்ரேட்டர்லையும் பண்ணலாம், 4 வைப்ரேட்டர்லையும் பண்ணலாம். அடுத்தது 860 mm double stroke machine. அந்த 6 இன்ச்சே வந்து 5 கல் வர்றது வந்து 10 கல்லா பண்ணி கொடுப்போம். அது வந்து டபுள் ஸ்ட்ரோக் மிஷின். அதுவுமே உங்களுக்கு ட்ரிபிள் வைப்ரேட்டரும் இருக்கு, 4 வைப்ரேட்டர் மாடல்ஸும் இருக்கு. அதுக்கு அடுத்தது 1060 mm triple vibrator, double vibrator, 4 vibrator models. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 கல் வர்றதும் இருக்கு, 6 இன்ச்சு. 6 இன்ச்சுல 7 கல் வர மாடலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே 6 இன்ச்சு 7 கல் டபுள் ஸ்ட்ரோக்காவும் பண்ணி கொடுத்துருக்கோம், 6 கல் டபுள் ஸ்ட்ரோக்காவும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல ட்ரிபிள் 4 வைப்ரேட்டர் மாடல்ஸ் இருக்கும் உங்களுக்கு. டபுள் ஸ்ட்ரோக் வரப்போ டபுள் ஸ்ட்ரோக்கு டபுள் வைப்ரேட்டர் நம்ம யூஸ் பண்றது இல்லை, ஏன்னா ஸ்ட்ரென்த் வராதுங்கிற காரணம். அதுக்கு அடுத்த மாடல் வந்து 860 mm triple vibrator auto feeder model. இது வந்து மேனுவலா வச்சு தள்ளுற மாடல் இருக்கும். நம்ம ஆட்டோ ஃபீடர்னு ஒன்று ஆட் பண்றோம். சேர்ல உட்கார்ந்தபடி லிவர் மூலமா அந்த மிஷின்ல ஃபீடிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா பண்றதுக்கும், ஒரு லைன் அடைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மிஷினை வந்து கையால ரொட்டேட், கையால தூக்கி அந்த சைடு வைக்காம ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் பண்ணக்கூடிய லிவர் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்கோம். அது அதுக்கு அடுத்த அப்கிரேடட் மாடல். அதே மிஷின்ல டபுள் ஸ்ட்ரோக் வரப்போ உங்களுக்கு வைப்ரேஷன் வந்து 6 வைப்ரேட்டரா மாறும். அது வந்து 6 வைப்ரேட்டர் மாடல். அதுக்கு அடுத்தபடியா நம்ம வந்து வைப்ரோ ஃபார்ம் டேபிள்ஸ் சொல்லுவோம். பேவர் பிளாக் அடிக்கிறதுக்கான மிஷினரி. அது வந்து உங்களுக்கு 10x3ல 2 டேபிள் வரும், ஒரு 3 ஒர்க்கிங் ஸ்டாண்ட் வரும், ஒரு கலர் மிக்சர் 100 kg கெப்பாசிட்டியில வரும். அதுக்கப்புறம் ஒரு நார்மல் மிக்சர் மிஷின், உங்களுக்கு கலவை கலக்கிறதுக்கான ஒரு மிக்சர் மிஷின் வரும். பேவர் பிளாக் மோல்ட்ஸ் வரும். மோல்ட்ஸ்ல நமக்கு 3 வெரைட்டிஸ் இருக்கு.
பிளாஸ்டிக், பிவிசி, அதுக்கு அடுத்தது ரப்பர் மோல்டு. இந்த பிளாஸ்டிக்ல ரெண்டு வெரைட்டிஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வர்ஜின் பிளாஸ்டிக், இன்னொன்று வந்து பாலிஃபைபர் பிளாஸ்டிக். இந்த ரெண்டுக்கான வித்தியாசங்களை நம்ம டைரக்டா நம்ம கிட்ட கஸ்டமர் வரப்ப நான் சொல்லிடுறேன். பிவிசி மோல்ட்ஸ் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மோல்ட்ஸ் வந்து நீங்க மறுபடியும் வாங்கிட்டு எங்களுக்கு அதை திருப்பி புது மோல்டா பண்ணி கொடுங்க அப்படின்னா ஒரு நல்ல பைபேக் வேல்யூல வாங்கிட்டு அதை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அடுத்தது ரப்பர் மோல்டு. ரப்பர் மோல்ட்ஸ்ல வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று நேச்சுரல் ரப்பர், இன்னொன்று சிந்தட்டிக் ரப்பர். இந்த ரெண்டு ரப்பர்ஸுக்குமான டிஃபரன்ஸுமே நம்ம கொட்டேஷன் வாங்குறப்போ இல்லை கஸ்டமர் டைரக்டா வரப்போ நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். டேபிள் செட்டப் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பேவர் பிளாக்கு அடுத்த மிஷின் வந்து ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங்ல பேவர்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங்ல பண்றப்போ நம்ம கலர் ஆட் பண்ணி பண்றது வந்து கடினமா இருக்கும். ஏன் அப்படின்னா கலர் வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கக்கூடிய விஷயம். அது டபுள் லேயரா போட்டு ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங்ல பண்றது வந்து கடினமா இருக்கும். அதனால மேக்ஸிமம் M40 great கல் நமக்கு வேணும் அப்படின்னா ரப்பர் மோல்டு யூஸ் பண்ணிட்டு இல்லை பிவிசி மோல்டு யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து vibro form table, paver block table, vibrating table use பண்றது பெட்டரா இருக்கும். அடுத்தபடி நம்ம இன்டர்லாக் மிஷின். இன்டர்லாக் மிஷின்ங்கிறது ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங்கே இருக்கு. இல்ல EN8 கிரேட்ல டபுள் டை பண்ணி பவர் பேக் வச்சு கன்வேயர் போட்டு அந்த செட்டப்லயும் இருக்கு. நீங்க எப்படி கேட்குறீங்களோ அது கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிஷினரிஸோட வீடியோஸும் டீட்டெயில்ஸும் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்துடலாம். ஃப்ளையாஷ் மிஷின், இதுல ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங் இருக்கு. 6 கல், 4 கல், 6 கல், 8 கல், 10 கல், 12 கல், 16, 20, 24 கல் வரைக்கும் எல்லா மாடல்ஸும் இருக்கு. கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளவு ப்ரொடக்ஷன் இருக்கணுங்கிற ரெக்குவயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்று நம்ம வந்து அந்த மிஷினரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல அடுத்த வெரைட்டி வந்து rotary fly ash model. Rotary fly ash வந்து ஃபாஸ்ட் மூவிங்கான மாடல். நமக்கு ஒரு மாசத்துக்கு 2 மிஷினாவது ஆர்டர் கண்டிப்பா வந்துடும் ரோட்டரி மிஷின்ல. ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு 10,000 கல் ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். சர்வீஸ் இஷ்யூஸ் எதுவுமே வந்துட்டே இருக்காது. அதுல வந்து நம்ம சர்வீஸ் வந்தாலுமே நம்மளே கரெக்ட் பண்ற மாதிரி இருக்குமே தவிர சர்வீஸ் இஷ்யூஸ் பெருசா வராதுங்கிற ஒரே காரணத்தினால ரோட்டரி ஃப்ளையாஷ் மேக்ஸிமம் எல்லாரும் விரும்புவாங்க. இதுக்கு அப்புறம் நம்ம தேவையான trolleys, brick shifting trolley, hydraulic pallet trolleys, conveyor belts, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸ், ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட்டா ஆன்ஃபீல்ட் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இங்கிருந்து எனக்கு கால் பண்ணி, ஒரு இடத்துல இருந்து கால் பண்ணி எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்க, இல்ல சார் நம்ம மெஷின்ல ஒரு சின்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி பண்றதுன்னு கேட்டாலுமே நம்ம டைரக்டா வீடியோ கால் கான்ஃபரன்சிங் மூலமா அதை சரி பண்ணி கொடுத்துருவோம். ஸ்பேர்ஸுமே ஒரே நாள்ல அன்னைக்கு காலையில கேட்டாங்கன்னா மதியத்துக்குள்ளார பஸ்ல வச்சு விட்டுருவோம். அவங்க வாங்கிட்டு அந்த சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதுல மேஜர் சர்வீசஸ் வராது. மீறி வந்து உங்களுக்கு ஏதேனும் அந்த ப்ரொடக்ஷன் நிக்கிது அப்படின்னா எங்களுக்கு 1 to 2 days time கொடுத்தீங்கன்னா நம்ம நேரில் வந்து அந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
இது வந்து ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட்டா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேல மெஷின் வாங்குறதுக்கு பேங்க் லோன் போறீங்க அப்படின்னா பேங்க் லோனுக்கு தேவையான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸ் ஆகட்டும், பேங்க் லோனுக்கு தேவையான கொட்டேஷன் ஆகட்டும், பேங்க்ல நாங்க பேசுறதாகட்டும், எல்லா சப்போர்ட்டுமே உங்களுக்கு ஆன் ஃபீல்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். நீங்க இங்க வர்றீங்க அப்படின்னாலுமே நம்ம டெமோ காட்டுறதுக்கும் மிஷினரிஸ் ரெடியா இருக்கும். கல்லடிச்சு உங்ககிட்ட காட்டிடுவோம், மிஷினோட குவாலிட்டிஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். என்ன மேஜரா அப்படின்னா நம்ம வந்து பிராண்டட் மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் போடுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஃபரன்சஸ் தெரியும். ஆல்மோஸ்ட் எல்லா கம்பெனிஸுமே நீங்க விசிட் பண்ணிட்டு வாங்கன்னு தான் நாங்களும் சொல்லுவோம். அப்பதான் உங்களுக்கு குவாலிட்டி டிஃபரன்ஸ் தெரியும் இருக்காங்க. நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா டிஃபரன்சஸ் தெரிஞ்சிடும். என்னென்ன போடுறோம், என்னென்ன பிராண்டிங் ஃபிட்டிங்ஸ் போடுறோங்கிறத நம்ம மிஷின் வீடியோஸ்ல அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். மேலும் என்ன விவரங்கள் தேவையா இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். அது போக ஸ்க்ராலிங்லயும் நம்ம நம்பர் ஓடிட்டே இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான எந்த வித கேள்விகளா இருந்தாலும், எந்த வித டவுட்ஸ் இருந்தாலும், உங்களுக்கு தேவையான மிஷினரியா இருந்தாலும், ஆல்ரெடி நீங்க வேற கம்பெனி மிஷின்ஸ் வச்சிருக்கீங்க, அதுக்கு எனக்கு சர்வீஸ் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொன்னாலும், அதுக்கு எனக்கு டை வேணும் சார், இந்த ஸ்பேர் வேணும் சார் கேட்டீங்கனாலுமே எல்லா சப்போர்ட்டும் இறங்கி பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். எங்களுக்கு தைரியமா நீங்க கூப்பிடலாம், உங்களுக்கு இன்ஸ்டன்ட் சப்போர்ட் கிடைக்கும். நம்ம மிஷினரிஸ் கொடுத்து எடுத்த எங்கெங்கெல்லாம் மிஷினரி கொடுத்துருக்கோமோ அந்தந்த வீடியோஸுமே நான் ஆன்சைட் போய் கஸ்டமரோட பேசி உங்களுக்கு அடுத்தடுத்த வாரங்கள்ல உங்களுக்கு அந்த வீடியோஸும் போடுறேன். நன்றி, வணக்கம்.